Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தமிழ் பாப்பா மனசை வந்து ஆண்டாள் வந்து மாற்றிட்டு குடும்பம் வந்து ஆதி பாரதி தமிழ் மூணு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டாங்க. இதை பார்த்துட்டு தர்மலிங்கம் கடுப்பாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து செம கோவத்தில் இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாரதி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன ஆதி இன்னுமா கோவம் போகலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்ன செஞ்ச விஷயம் விளாட்டு போக்கா, அதான் நான் எதுவும் ஒன்றும் பண்ணலைல்ல அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு வந்து கோவமாக தான் இருக்கேன், நீங்கள் மாட்டுக்கும் வந்து இஷ்டத்துக்கு முடிவு பண்ணால் என்ன அர்த்தம், அதான் நான் அப்பையிலேருந்து மன்னிப்பு கேட்குறேன், அந்த ஒரு தடவை மன்னிச்சா தான் என்ன குறைஞ்சா போயிடுவீங்க அப்படின்னு. இது என்ன விளையாட்டு சமாச்சாரமா, வேணுன்ட்டு இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே, அப்புறம் வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு அப்புறம் மன்னிப்பு கேட்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறப்ப தமிழ் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா என்ன ஆச்சுமா, ஏமா உங்கள் ரெண்டு பேருக்கும் மறுபடியும் சண்டையா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் நான் ஒரு விஷயம் வந்து தப்பு பண்ணிட்டேன், அதை உங்கள் அப்பா வந்து மன்னிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்பா அதான் அம்மா வந்து தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்கள, அப்போ சாரி சொல்கிறாங்கல்ல, போனால் போது மன்னிச்சு விட்ரு அப்படிங்கிறப்ப, அதாவது தெரியாமல் செய்கிறதுக்கு தான் ஒவ்வொருத்தரையும் வந்து தப்பு பண்ணிட்டா மன்னிச்சிடுறேங்கிறதுக்காக வந்து மேற்கொண்டு வந்து எது மன்னிக்கணுமோ அதை மட்டும் தான் செய்ய முடியும், அதை விட்டுட்டு சில விஷயம்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அப்படி என்னமோ பெரிய விஷயம் பண்ண அப்பா இவ்வளோ தூரம் கோவப்படுற லெவலுக்கு அப்படின்னு சொன்னோன்னா பாரதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அதாவது முதல்ல ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண அப்போ வந்து சாமி வந்து பூ வச்சுக்கணும்னு நினச்சேன், அதை பார்த்தா அதை எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து சரின்ட்டு ஆதி வந்து எனக்கு கிடச்சாப்புல, அந்த அதுவும் வந்து என்னை விட்டு போயிடும்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் வந்து பதட்டத்தில் ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டேன். நீ சொல்கிறது ஒன்றுமே புரியலமா அப்படின்னு தமிழ் சொன்னோன்னா, புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சால் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா உனக்கு புரிஞ்சா அம்மா உன்கிட்ட தான் சொல்கிறா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இதுக்கப்புறம் இதை பேசி ஆக போகிறது கிடையாது, வா தமிழ் நம்ம விளாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து தமிழை அழைச்சிட்டு போயிடுறாங்க. பாரதிக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து டயர்டாக இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து கேட்குறாங்க தமிழ் வந்து ஆதி வந்து தண்ணி குடிச்சிட்டு பாரதி தலையை வந்து அப்படியே பிடிச்சி விட்றாங்க. இதுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு, இப்போ மட்டும் பாசமாக இருந்தால் போருமா அப்படின்னு. எனக்கு பாசம் இல்லைன்னு யார் சொன்னால்? ஆதி வந்து சொல்கிறாங்க, என்கிட்ட கேட்காம நீங்கள் முடிவு எடுத்தது தான் தப்புன்னு சொல்கிறேன், பின்ன எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், என்ன இப்போ பழி என் மேலே தூக்கி போடலான்னு பார்க்குறீங்களா, பின்ன எப்போ பார்த்தாலும் வந்து தமிழ் இப்போ ஒரு தமிழுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்தால் நான் என்ன செய்கிறது, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து காலையில் கூட ஆசையாக வந்து சொல்லலான்ட்டு வந்தேன், ராத்திரியும் சொல்லலான்னு வந்தால் தமிழ் அந்த மாதிரி பொம்மையை தூக்கி போட்டு உடச்சிவிட்டா, எனக்கு வந்து நான் மறுபடியும் காலையில் உங்ககிட்ட வந்து பேசலான்னு வந்தால் நீங்களும் வந்து என்னை வந்து திட்டுறீங்க, அப்புறம் நான் என்ன செய்கிறது, நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்த முடிவுக்கு வந்து தமிழ் வந்து சின்ன பொண்ணு, அவகிட்ட வந்து புரிய வைக்கிறத விட்டுட்டு நீங்கள் தான் வந்து இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக தமிழ் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இல்லை டயர்டாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ஆதிக்கிட்ட வந்து தமிழ் வந்து பேசலான்ட்டு வராங்க. என்னாச்சுமா திடீர்னு வந்து பேச வர்ற அப்படிங்கிறப்ப, இல்லைப்பா எனக்கு வந்து என்னால் தான் உனக்கும் அம்மாவுக்கும் பிரச்சனைங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, யார் சொன்னா அப்படிங்கிறப்ப, ஆண்டாள் அத்தை தான் சொன்னாங்க, ஏன்னா எனக்கு வந்து கண்ணன் வரப்போகிறாங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, எல்லாம் தெரியும், நான் தான் அவனை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் கிடையாது, அவனை வந்து நான் அவன் கூட விளையாடணும், அவனை வந்து நான் தொட்டில் ஆட்டி விட்டுட்டு நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறேன். நிஜமிலே தான் சொல்கிறியா? ஆமாம் அப்படின்னு சொன்னானே. எதனால் நீங்கள் முன்னாடி கிளம்பி போனீங்க? அது வேறு ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு வீட்டில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சா, அதை தான் வந்து நினச்சிக்கிட்டு அவங்கள வந்து வீட்டிலேருந்து அனுப்பி விட்டுட்டாங்க. அந்த கவலையில் தான் நானும் இருந்தேன். இப்போ எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க? எனக்கு ஆண்டாளத்தை எல்லாத்தையும் புரிய வச்சுட்டாங்க. சரி இதை போய் முதல்ல அம்மா கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து சத்தம் இல்லாமல் வந்து தமிழ் வராங்க. அம்மா அம்மா சாரி, என்னால் தான் எல்லா பிரச்சனையும் உனக்கும் அப்பாவுக்கும் அடிக்கடி சண்டை வர்றதுங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். இந்த பொம்மை வந்து எனக்கு கண்ணன் வந்து ரொம்ப பிடிக்கும், நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, நான் நல்லபடியாக அவனை வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னானே. திடீர்னு எப்படி மனசு மாறினேன் அப்படின்னு கேட்டோன்னே, அதுவா வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு அத்தை தான் வந்து எல்லாத்தையும் ஆண்டாள் அத்தை புரிய வச்சாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து தமிழ் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்த பக்கம் பாரதி அதை பார்த்தோன்னே வந்து ஆதி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக பாரதி கிளம்பி போய் ஆண்டாளுக்கு வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் என்ன ஆச்சு திடீர்னு இப்படிலாம் சொல்கிற அப்படின்னா, ஆமாம் எப்படி நீ வந்து தமிழ் மனசை எவ்வளோ அசால்ட்டாக நான் கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருந்தேன், நீ மாற்றிட்ட அப்படின்னா, அதுவா எல்லாம் வந்து அழகர் சொல்லி கொடுத்த வித்தை தான் அப்படின்னு சொன்னாங்க. என்ன தான் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அழகர் வந்து அசால்ட்டாக பேசி பேசியே வந்து மனசை கரைச்சிடுவான். அந்த ஒரு விஷயத்தை வந்து சும்மா வந்து தமிழ்கிட்ட ஒரு தடவை மொதல் முறையாக முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணேன். அப்படி பார்த்தா தமிழ் வந்து முழுசாக மனசு மாறிட்டா. அதை பார்த்தோன்னே வந்து எனக்கு சந்தோஷம் தாங்களே அப்படின்னோடனே, எது எப்படியோ உன்னால தான் என் வாழ்க்கை வந்து எப்போவுமே வந்து நல்லபடியாக சந்தோஷமாக போகுது ஆண்டாள் அப்படிங்கிறப்ப நான் உனக்கு ரொம்ப நன்றி நான் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஒவ்வொருத்தரையும் நீ அம்மா மாதிரி வந்து எனக்கு உதவி செஞ்சிகிட்ருக்க அப்படின்னோடனே, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு நன்றி சொல்லணும்னு பார்த்தேன்னு வச்சுக்கயேன், முழு நன்றியுமே வந்து நீ அழகருக்கு தான் சொல்லணும் அப்படின்னா, இவ்வளோதானே சொல்லிட்டா போச்சு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா தர்மலிங்கம் வந்து என்னடா நம்ம திட்டம் போடுறது எல்லாமே ஒவ்வொருத்தரையும் தோற்றுக்கிட்டே இருக்கேன்னு கடுப்பாகிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.